ஆஹ் சரி சரி இவா நோட் ஆஹ் நம்ம எஸ் ஷாய் பூட்டரங்க அஸேஷியாக இருக்கு மழை அன்னதானே தேவ் கண்விட்டு சரி மழை வந்து மழை கிடை ஆஹ் எல்லா தும் எல்லாரும் ஒே அந்த சரி

ಈ ಏಡ ಮತ್ ಎಲ್ಲ ತುಂಬ ಹಳ ಕೊಳಗಳು ನೀವೇನು ಆರಕೆ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ರಲ್ಲ ಪುಟ್ ರಂಗ ಸೇರ್ಕೊಂಡು ಹ ಚೆನ್ನಾಗ ಮಳೆ ಬಂದು ಹಡ ಕೊಳದ್ ತುಂಬಿ ಮಳೆ ಬೆಳೆ ಚೆನ್ನಾಗ್ ಆಯ್ತು ಅಂತಂದ್ರೆ ಆ ಅನ್ನದಾನ ಮಾಡ್ತೀವಂತ ಹ್ಮ್ ನೀವು ಎಲ್ಲರೂ ಸೇರ್ಕೊಂಡು ದುಡ್ಡ್ರೈವ್ ಮಾಡಿಕೊಂಡ್ರಿ ಅನ್ನದಾನ ಮಾಡೋಕೆ ಹ್ಮ್ ಶಿವ ನಮ್ದವ್ರನ್ನ ಯಾವ್ದು ಕೈ ಬಿಡಲ್ಲ ಅನ್ನೋದಕ್ಕೆ ಮೂರು ದಿವಸದಿಂದ ಮಳೆ ಆಗ್ತೈತಲ್ಲ ಹ ಅದೇ ಸಾಕ್ಷಿ ಹ್ಮ್ ಹಂಗೆ ತರೀಕೆರೆ ತಾಲೂಕು ಲಕ್ಕೋಳಲ್ಲಿ ಕೋಟೆ ಮಾರಿಕೊಂಬ ಜಾತ್ರೆ ಬೇರೆ ಆಯ್ತಂತಲ್ಲ ದೇವಿ ಕುಂತಾನಿಂದ ಮಳೆ ಹೊಡಿತಾನೇತ್ ನೋಡು ಸಂಜೆ ಹ ಬೆಳಗ್ಗೆಲ್ಲ ಏನಿರಲ್ಲ ರಾತ್ರಿ ಆಯ್ತಂತ ಮಳೆ ಆಗುತ್ತೆ ನೋಡು ಜನ ಬೆಳಿಗ್ಗೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ರಾತ್ರಿ ಮನೆಗೆ ಇರ್ತಾರಲ್ಲ ಹಂಗೆ ಅನುಕೂಲ ಆಗ್ಲಿ ಅನ್ನೋ ಕಾರಣಕ್ಕೆ ಚೆನ್ನಾಗಿ ಮಳೆ ಹೊಡ್ಸೈತ್ ದೇವ್ರು ಹಾ ಅದು ದೇವ್ರು ಹೋಗಿ ಪ್ರತಿಷ್ಠಾಪನೆ ಆಗಿ ಬಿಟ್ಟು ಬರೋತ್ ಮಳೆ ಆಗೈತೆ ನೋಡು ಹ ನಿಜವಾಗ್ಲೂ ಅಮ್ಮ ಹ மைதான மழையந்தோடேர்மா ஆஹ் நோய் நோடி நானே ரத்திரி அதுக்கு அடாட் நோட் அத்ல ஆகிட்டு அத்லே ஏ உங்களை ரோட் சைடு அந்த உருளை மழை உம் நானும் ஊட்ட மாட்டு நங்க மணி தோம்பிட்டுனா நங்கேனும் இல்ல ராத்திரி சிக்காட்ட மழை ஆகாட்கள அதுக்கே வந்தே கானு உம் நீங்க புரியல <now> <vårt> ஊர் முக்கே நீட் மாத்தாடு மழை நோட் நானே ஏன ஊராக எல்லாரும் தமாஷா நகது எல்லாரும் உண்டேனா உம் நோடப்பா சரி சரி ஆட்டி மழை கொடுத்து கண்டிப்பா நோட் ஆமூரூ ரெடுலு குடுகு சைதா மழை கமெண்ட் எல்லாம் குண்டிலெல்லாம் நீர் துன்க்கோ அவரு கூட நோக்கிட்டு கமெண்ட் ஆஹ் அங்கே இன்னும் மல்நாடு மத யூட்டியூப் யாரும் சப்ஸ்க்ரேப் அவரெல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் மா